Minnal twenty four நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் எங்களுடைய Minnal டுவெண்ட்டி ஃபோரினுடைய சிறப்பான நேர்காணலில் இன்றைய தினம் நாங்கள் அழைத்து வந்திருக்கின்ற இருவர் மட்டக்களப்பில் நன்கு பரிச்சயமானவர்கள். மட்டக்களப்பில் பல கபடி போட்டி நிகழ்ச்சிகளில் நீங்கள் பார்த்தவர்கள். அதை தாண்டி தேசிய மற்றும் சர்வதேச ரீதியான பல போட்டி நிகழ்ச்சிகளில் இப்போது வெற்றி பெற்று சாதனையாளர்களாக எங்கள் முன்னே இருக்கின்றவர்கள். அந்த சாதனை மிக்கவர்களை தான் நாங்கள் இன்றைய தினம் மட்டக்களப்பில் எங்களுடைய நேர்காணலில் இணைத்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒருவர் துரைசிங்கம் மதன், அதுபோல எங்களுடைய தனுஷன் அவர்கள் இன்றைய தினம் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே தனுஷனை பொறுத்த வரைக்கும் அவர் இப்போது கடைசியாக நடைபெற்ற ஒரு போட்டி, நேபாளத்திலே நடைபெற்ற சர்வதேச போட்டி ஒன்றிலே அந்த போட்டியிலே பங்கு பெற்றி மிக சிறப்பாக தன்னுடைய திறமையை அந்த அணிக்காக வெளிப்படுத்தி தன்னுடைய முழு திறமையால் அந்த அணியை வெற்றி பெற செய்திருக்கக்கூடிய ஒருவர். அடுத்தவர் எங்களுடைய மதன். அவரை பொறுத்தவரையிலே அவரும் தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் விளையாடி வருகின்ற ஒருவர். அது மட்டுமல்லாமல் கபடி பயிற்றுவிப்பாளர் என பல பரிணாமங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒருவர். எனவே அவர்கள் இருவரையும் இன்றைய தினம் நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். இன்றைய தினத்தில் பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக முதல்ல நாங்க மதன் அவர்களோடு பேசலாம். வணக்கம் மதன்.
வணக்கம்.
உண்மையிலே இந்த நேர்காணலில் நாங்கள் உங்களை அழைத்திருப்பதற்கான நோக்கம், உங்களையும் தனுஷனையும் அழைத்திருப்பதற்கான நோக்கம், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த கபடி என்கின்ற இந்த துறை நோக்கிய அந்த பார்வை உங்களுக்கு எப்படி வந்தது? எதை வைத்துக் கொண்டு நீங்கள் இந்த துறையிலே சாதிக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள்?
நல்ல ஒரு கேள்வி. நான் ஆரம்பத்தில் ஆறாம் ஆண்டு படிக்கும் பொழுது இந்து கல்லூரியில் இந்த கபடி போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் மட்டக்களப்பு இந்து கல்லூரியும் கன்னங்குடா மாயத்திலும் தான் முதன் முதலாக இந்த கபடி போட்டியை ஆரம்பித்திருந்தார்கள். அதில் கண்ணங்குடாவிலிருந்து இப்போது எமது ஏடியாக இருக்கிற லவன் சார் அவர்களும், மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலிருந்து ரவி சார் அவர்களும் இந்த கபடி போட்டியை ப பயிற்றுவித்திருந்தார். ஆரம்ப காலத்தில் பாடசாலை மட்டத்திலே அந்த போட்டியை பார்ப்பதற்கும் அந்த அணியோடு சேர்ந்து நாங்களும் ஒரு சிறுவர்களாக இருந்த கா காரணத்தில் அந்த அணியோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தோம். அதே போல் கழக மட்டத்தில் பழைய சுதந்திரன் விளையாட்டு கழகம் என்ற ஒரு கழகம் இருந்தது தாண்டான்வழியில். அது அதிலிருந்து தான் அந்த நியூ கோட்டமுனை கோட்டமுனையில் இருக்கிற நிறைய பேர் அந்த கழகத்தில் இணைஞ்சிருந்தவங்க. அதுக்கு பிற்பட்ட காலத்தில் சுதந்திரம் கழகத்தில் தேவ அண்ணன், நிக்சண்ணன், உதயண்ணன் என்று சொல்லி மூந்தண்ணன் இவங்க எல்லாமே இருந்து அந்த கபடியை ஆரம்பித்து நடத்தி கொண்டாங்க. அவங்களோட உடல்வாகு, அவங்களோட விளையாட்டு, அவங்களோட வீரம், அடுத்தது தமிழர்கள ஒரு கலாச்சார விளையாட்டு, அடுத்து வீரம் சிறந்த விளையாட்டுன்ற ஒரு ஈர்ப்பு வந்ததன் காரணமாக இந்த கபடி துறையை நாங்களும் தெரிவு செஞ்சு அதில் இருந்து விளையாடி கொண்டோம்.
நிச்சயமாக உண்மையிலே அதற்குரிய ஈர்ப்பு தான் அதற்கு காரணம். குறிப்பாக அவருக்கு முன்னராக இந்த போட்டிகளில் இருந்தவர்கள், அதை நெறிப்படுத்தியவர்கள் என அவர்களுடைய அந்த ஈர்ப்பின் காரணமாக அவரும் அந்த துறையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார். குறிப்பாக லக்ஷ்ம மோகன் தனுஷ் இப்போ இந்த எங்களுடைய நேபாளத்திலே நடைபெற்ற இந்த போட்டியிலே நீங்கள் ஒரு சிறப்பான வெற்றியை இலங்கைக்கும் பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள், ஒரு பெரிய கௌரவத்தை இந்த மாவட்டத்துக்கும் கொடுத்திருக்கிறீர்கள்.
குறிப்பாக இந்த துறையில் உங்களை வழிப்படுத்தி இந்த துறைக்கு நீங்க வாரத்துக்கு ஒருவர் காரணமா இருப்பார் அல்லது பலர் காரணமா இருப்பாங்க. அவர்கள் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல் முதல் என்னை இந்த கபடிக்குள்ளே கொண்டு வந்து இந்த கபடி என்னும் ஒரு போட்டியில் விதிமுறைகள், இந்த கபடியை எப்படி நாம் விளையாடணும் என்று ஸ்கூல் லெவலில் என்னை கோச் பண்ணது துரைசிங்கம் மதரண்டு சார் தான். அப்போ அவரூடாக இந்த கபடி போட்டிக்கு நான் உள்வந்து பாடசாலை மட்டங்களில், மாகாணம் மற்றும் தேசிய மட்டங்களில் சாதித்து எங்களுடைய விளையாட்டிட நுட்பங்கள், எங்கள் விளையாட்டிட திறமைகளை கண்டறிஞ்சு ஆர்மி நேவி ஏர் ஃபோர்ஸ் போலீஸ்ன்னு அந்த டைம்லேயே எங்களோட பிளேயர்ஸை கேட்டிருந்த டைமில் என்னையும் கேட்டிருந்தவங்க. ஸோ நான் அந்த டைம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று முதல் முதல்ல ஆர்மிக்கு போய் ஜாயின் பண்ணி ஸ்கூல் லெவல்லேருந்து அடுத்த கட்ட லெவலுக்கு அந்த கபடிக்கு போய் நான் ஃபோர்ஸஸில் விளையாடி இருந்தேன்.
நிச்சயமா உண்மையிலே ஆஹ் அந்த ஈர்ப்பு அவருக்குரிய அந்த போட்டிகளில் அவருக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு அந்த துறை சார்ந்து அவரை இன்று ஒரு தேசிய ரீதியான சர்வதேச ரீதியான ஒரு விளையாட்டு வீரராக அடையாளப்படுத்தியிருக்கிறது. அதேவேளை குறிப்பாக மதன், இப்போது இருக்கக்கூடிய இந்த கபடி என்கின்ற போட்டி அல்லது இந்த துறை இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்திலே எப்படியான ஒரு அடைவு மட்டத்திலே இருக்கிறது?
இது குறிப்பிட்ட ஒரு இரண்டு வருடங்களாக ஓரளவு சரிவை கண் கண்டிருக்கிறது, எங்களுக்கு கண்கூடா தெரிகிறது. ஆனால் இருந்தாலும் போன வருஷம் நடைபெற்ற போட்டியில், அதாவது ஃபெடரேஷன் மீட்டில் நாங்கள் வின் பண்ணியிருந்தாங்க. அது திரும்பியும் அதை உயர்த்தி கொண்டு வந்து கொண்டிருக்கோம். ஆனால் கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து தொடர்ந்து ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு மேல் நாங்கள் இளைஞர் சேவை மன்றத்தில் நடக்கிற போட்டிகளையும் சரி, விளையாட்டு அமைச்சால நடக்கிற போட்டிகளையும் சரி, பாடசாலை மட்டங்களில் போட்டு நடக்கிற போட்டிகளையும் சரி, நாங்கள் தொடர்ந்து சாதிச்சு கொண்டு வந்தாங்க.
விளையாட்டுத்துறை
தங்கம், வெள்ளி, வெண்கலம் வந்து நாங்கள் தொடர்ந்து வின் பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் முன்னோக்கி போகிறதுக்கு உண்மையில் இங்கே இருந்த பயிற்சி மட்டும் போதாமல் இருந்தது எங்களுக்கு, வளங்கள் போதாமல் இருந்தது.
வளம்
போதாமல் இருக்கிற காரணங்கள் நாங்கள் செஞ்சாங்கன்னா, தேசிய ரீதியில் இருக்கிற அணிகளுக்கு சர்வதேச பயிற்சிப்பாளர் கூட நாங்கள் பயிற்றுவிப்பாங்க, அல்லது அவங்களோட பயிற்றுவிப்பாளர் நடக்கும். அதை நாங்கள் போயிருந்து அவங்களோட மேட்ச் நடக்கிற நேரங்களில் நாங்கள் அதை பார்ப்போம். பா பார்த்து அதை வீடியோ பண்ணுவோம். வீடியோ பண்ணி இங்கே கொண்டு வந்து எங்களோட எங்களுக்கு முதல்ல இருந்த சீனியர் பிளேயர்ஸோடு சேர்ந்து நாங்கள் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்து பார்த்து அதை வச்சு நாங்கள் ட்ரெயின் பண்ணுவோம். ட்ரெயின் பண்ணி நாங்கள் போய் பல தேசிய போட்டியில் சாதிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் இதில் ஒரு மாற்றம் ஒன்று வந்தது. உண்மையில் ஒரு சிறந்த பிளேயர் இருந்தவர் எங்களோட அணியில் சைமன் உண்டு. அவர் எங்களோட கபடி அணியில் பொதுச் செயலாளரும் இருக்கு. அவர் தான் முத முதல் போசஸுக்குள்ளே உள்வாங்கப்பட்டவர். அந்நேரம் அதுக்கு முதல் நல்ல சிறந்த வீரர்கள் இருந்தாலும் அந்த யுத்த காலகட்டங்களில் போசஸுக்குள்ள உள்வாங்கப்படுறது குறைவாக இருந்தது. எங்களுக்கு முதல் இருந்த ஆக்களும் அந்த நிலைமையில போயிருப்பாங்க. ஆனால் முதல் முதல் போயிருந்தது சைவன், அதுக்கப்புறம் டேமியன் ரோசைரோ, சினோதரன், மிதுசன், சுவந்தன் நிறைய பேர் போயிருந்தாங்க. அதுக்கு பிறகு எங்களோட டீமில் ஒரு நல்ல ஒரு கோஆர்டினேஷன் ஒன்று வந்து இப்போ அங்கே அவங்களும் ப்ராக்டிஸ் பண்ண நாங்களும் ப்ராக்டிஸ் பண்ணோம். அப்புறம் இங்கே வந்து ஒரு டைமுக்கு நாங்கள் டீம் ஒர்க் பண்ணுவோம். அப்போ அந்த கோஆர்டினேஷன் வந்துடும். அப்போ எங்களுக்கு அங்கே போய் தேசிய மட்டத்தில் விளையாடக்குள்ள எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த மேட்சில் இலகுவாக வின் பண்ணுறதுக்கு.
எனவே குறிப்பாக இந்த களம், இப்போது குறிப்பாக இருக்கக்கூடிய இந்த களம் ஒரு வெற்றிகளை உங்களுக்கு கொடுத்திருக்கு. இதிலே தனுஷன், குறிப்பாக இந்த போட்டிகள், இந்த தேசிய மட்ட போட்டிகள் என்கின்ற வருகின்ற போது குறிப்பாக நாங்கள் மாவட்ட மட்டத்திலே விளையாடி இருப்போம். தேசிய மட்ட போட்டிகள், அந்த போட்டிகளில் வெற்றி பெறுகின்ற போதும் எங்களுக்கு ஒரு திடம் இருந்தது. இதை தாண்டி இப்போது சர்வதேச ரீதியான போட்டிகளிலும் சாதிக்க தொடங்கி இருக்கின்றீர்கள். இது எத்தனையாவது முறை சர்வதேச ரீதியான போட்டிகளில் நீங்கள் பங்கு பெற்றுவது?
இது என்னுடைய ஐந்தாவது சுற்றுப்பயணம், என்னோட சர்வதேச இது. ஏன்னா முதலாவது பயணம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சர்க்கிள் கபடி வேர்ல்ட் கப் இந்தியாவில் நடந்தது. அது என்னுடைய ஃபர்ஸ்ட் டூர்னமெண்ட். அதிலிருந்து என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது இன்டர்நேஷ்னல் லெவலில். இன்றைக்கு வரைக்கும் ஸ்ரீலங்கா பூலில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த வருடங்களும் பல போட்டிகள் இருக்குது. இந்த போட்டி நிறைவு பெற்று வந்து அடுத்த கட்ட போட்டிக்கான பயிற்சிகளை இப்போதே நான் ஆரம்பிச்சிட்டேன். ஏனென்றால் இந்த வருடம் முக்கியமான போட்டியாக எங்களுக்கு சவுத் ஏஷியன் கேம்ஸ் இருக்குது பாகிஸ்தானில். ஸோ இப்போ வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கோம் அந்த கேம்ஸுக்கு போகிறதுக்கு.
நிச்சயமாக அதே வேளையிலே குறிப்பாக இந்த போட்டிகளை பொறுத்தவரையிலே, குறிப்பாக மதன் அவர்களை பொறுத்தவரையிலே சர்வதேச ரீதியான போட்டிகளிலும் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். குறிப்பாக சர்வதேச ரீதியான போட்டிகளில் பங்கு பெற்றியதன் பிற்பாடாக மாவட்டத்திலே நாங்கள் இப்படியான விடயங்களை முன்னெடுத்து செல்கின்ற போது எப்படியான சவால் இருக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
மாவட்டத்தில் வளப்பற்றாக்குறைகள் மிக முக்கியம். காப்பட் வசதின்றது எங்களுக்கு இல்லாமல் இருந்தது. டிஸ்ட்ரிக்ட் கொண்டு இருந்தது. அதில் தைக்கொண்டு விளையாடுறாங்களும் விளையாடுவாங்க, அதில் கராட்டே செய்கிறாங்களும் செய்வாங்க, ரெஸ்லிங் ஆகலும் செய்வாங்க. அந்த மாதிரி எல்லா விளையாடலும் இதுவாங்க. அவங்களுக்கு அந்த காப்பட் பிரச்சனை ஒன்று இருந்தது. ஆனால் இந்த முறை எங்களுக்கு அந்த காப்பட் இது எங்களுக்கு ஒரு எங்களுக்கு அந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனூடாக பதினஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான காப்பட் இந்த முறை கிடைச்சிட்டு எங்களுக்கு.
ஓகே,
அப்போ இனி எங்களுக்கு அந்த ப்ராக்டிஸ் கொடுக்குறதுக்கு அந்த பிரச்சனை என்ன என்ன சொன்னால், இப்போ இங்கே புல்லில் விளையாடி போய் அங்கே காப்பில் விளையாடக்குள்ள எங்களோட வளர்ந்து வர பிள்ளைகளுக்கு கஷ்டமாக இருக்கும்.
இலகுவா இருக்காது, சிரமம் வளர்கிறது.
அப்போ அதால் எங்களுக்கு இனி காப்பீட்டு வசதிகளுடைய ஏற்கனவே சாதிச்சவங்களுக்கு இன்னும் இலகுவாக சாதிக்கிறதுக்கு வழிவகையாக இருக்கும்.
நிச்சயமாக. ஏனென்று சொல்லி சொன்னால் இப்போது வளர்ந்து வரக்கூடிய எங்களுடைய அடுத்த தலைமுறை அந்த போட்டிகளை அந்த சர்வதேச தரத்துக்கு, தேசிய மட்டத்திலே அந்த விளையாடக்கூடிய தரத்துக்கு ஏற்ற வகையிலே அந்த போட்டிகளில் பங்கு பெற்றினால்தான் அவர்களும் எதிர்காலத்திலே அதிலே சாதிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது.
ம் ஓ ஓ
எனவே அப்படியான ஒரு சூழல் நிச்சயமாக மாவட்டத்திலே உருவாக்கப்பட வேண்டும். இதிலே குறிப்பாக இப்போது தனுஷன், இந்த போட்டிகளில் குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய சூழல், எதிர்காலத்திலே நீங்கள் எப்படியாக அடுத்த தலைமுறைக்கு, இப்போது மதனவர்கள் ஒரு சிரேஷ்ட வீரர், அவர் பல போட்டிகளில் பலருக்கு பயிற்சி அளித்திருக்கிறார். எனவே இப்போது நீங்களும் அடுத்த ஒரு தேசிய ரீதியான சர்வதேச ரீதியான போட்டிகளில் விளையாடி வருகின்ற ஒருவர் என்ற வகையில் மாவட்டத்திலே அடுத்த கட்டமாக எப்படியான ஒரு செயற்பாட்டை மதன் அவர்களூடாக அல்லது அது அது போன்று அவர்களோடு மதனோடு அதனோடு இணைந்திருக்கக்கூடிய ஏனைய சிரேஷ்ட வீரர்களோடு இணைந்து முன்னெடுப்பதற்கு எதிர்பார்க்கிறேன்.
ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த போட்டியானது இப்போது வருடங்கள் சென்று கொண்டிருக்கும் போது நவீனமயப்படுத்துகின்றது. புது முறையான டெக்னாலஜிகள், புது முறையான நுட்பங்களை கையாளுகின்றனர் வேறு பிற நாடுகள்.
ஒரு நாடு.
ஆகையால் அந்த நுட்பங்களையும் அந்த முறைகளையும் நான் என்னுடைய மாவட்டத்தில் இருக்கும் எனது பயிற்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டு நான் அதை ஒவ்வொரு நாளும் கூறிக்கொண்டிருக்கிறேன். எங்கள் வீரர்களை அதே போன்று நாங்கள் தயார் செய்ய வேண்டும் என்று. ஏனென்றால் இனிவரும் காலங்களில் போட்டிகளில் நாம் அந்த நவீனமயப்படுத்தப்பட்ட கபடியை விளையாடினால் மாத்திரமே வெற்றி பெற முடியும். அதை நான் எனது பயிற்சிப்பாளரோடு எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் தொலைபேசி மூலம் நான் அழைத்து அவருடன் பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆகையால் என்ன என்னுடைய அனுபவத்தை பொறுத்தவரையில் இப்போது வரைக்கும் இனி வரும் காலங்களில் நான் விளையாடுவேன். அந்த அனுபவங்களை கொண்டு என்னுடைய வளர்ந்து வரும் வீரர்களுக்கு எந்த வேலைகளில் எதை செய்ய வேண்டும், எப்படியான உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும், எப்படியான நுட்பங்களில் விளையாட வேண்டும், எப்படியான முறையில் அதை கையாள வேண்டும் என்ப நுட்பங்களை மிகவும் சிறந்த முறையில் நான் அவர்களுக்கு கூறுவேன்.
நிச்சயமாக என்ன சொல்லி சொன்னால், குறிப்பாக மாவட்டத்திலே இந்த நுட்பங்களை கையாள்வதில் தான் பிரச்சனை இருக்கின்றது. விளையாட்டுத்துறை சார்ந்து இந்த நுட்பங்களை பிரயோகிக்கக்கூடியவர்கள், அதை பயிற்சியாக கொடுக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பற்றாக்குறை இருக்கின்றது. எனவே அந்த நுட்பம் வந்து எல்லோருக்குமே அவ்வளவு இலகுவாக வந்து விடாது. அதில் குறிப்பாக மதனை போன்றவர்கள் ஒரு சிரேஷ்டத்துவமானவர்கள். மதன் முன்னரே சொன்னது போல என்னுடைய சைமன், அது போல சினோதரன் போன்றவர்கள் எல்லாம் இந்த துறையிலே சிரேஷ்டத்துவம் மிக்கவர்கள். அவர்களுடைய திறமை வந்து உண்மையிலே அபரிமிதமானது. எனவே இப்படியான இந்த செயற்பாட்டை கொண்டு எதிர்காலத்திலே குறிப்பாக இந்த உங்களுடைய இந்த கபடி சங்கங்கள் ஊடாக எப்படியான விடயங்களை முன்னெடுக்கலாம் என்று யோசிக்கின்றீர்கள்? எப்படியான விடயங்கள் இதிலே உருவாக்கப்பட வேண்டும்? இந்த கபடி சங்கங்களில் ஏன் அங்கத்துவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்? அப்படியான விடயங்கள் என்ன காரணம்?
சிறந்த ஒரு கேள்வி. தற்காலத்தில் உண்மையில் உண்மையில் மட்டக்களப்பில் பல சங்கங்கள் இருக்கிறது. நான் சில சில சங்கங்களை குறை கூறுவதாக கூறவில்லை. சங்கங்கள் எப்ப எப்போதும் தேசிய சங்கத்துடன் இணைந்து செயற்பட வேணும். அந்த இணைந்து செயற்படும் போது எங்களுக்கு எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய மாவட்டத்துக்குரிய பதவிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். எங்க நாங்கள் ஒரு வழிமுறையில் வைத்திருக்கிறோம். வடகிழக்கில் உள்ள அனைத்து மாவட்ட சங்கங்களுடன் தொடர்பை சீர ஒரு நல்ல ஒரு நட்புறவான தொடர்பை வைத்திருக்கிறோம். தெற்கிலிருந்து தேசிய சங்கத்தில் ஒருவர் தலைவராக வந்தால் வடகிழக்கிலிருந்து ஒரு ஆள் செயலாளராக வரணும் அல்லது உபதலைவர், அப்படி ஏதாவது ஒரு நல்ல ஒரு பதவி நிலையில அது வரணும்.
நிச்சயமா பதவிக்கு வரணும்.
அந்த வகையில் அதை வெற்றி அடைஞ்சிருந்த நாங்கள் போன முறை எங்களுக்கு அதாவது பொதுச் செயலாளராக எங்களோட சைமன் அவர்கள் தெரிவு செஞ்சிருந்தார்.
சைமன்
அதே போல தெற்குல இருந்து தெரிவு செய்யப்படுறாலும் வடகிழக்குல உள்ள ஆட்களையும் தெற்குல உள்ள சமநிலையில பாக்குறாங்க. எங்களுக்கு ஏற்றத்தாழ்வு தேவையில்லை, சமநிலையில பாக்குறவங்களா இருக்கணும்.
இது விளையாட்டு
இது விளையாட்டு. அதாவது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு போராட்டம் தான். அரசியல் போராட்டமா இருக்கலாம், நில மீட்பு போராட்டமா இருக்கலாம், கல்வி போராட்டமா இருக்கலாம், விளையாட்டும் ஒரு போராட்டம் தான்.
போராட்டம்.
போராடித்தான் வெல்ல வேண்டியிருக்கும். இப்ப நீங்களும் இளைஞர் சேவைகள் மன்றத்திலும் வேறையாக தொழில் புரியுறீங்க, நீங்க எவ்வளவு பிள்ளைகளை கூட்டி போடுறீங்க, நல்வழிப்படுத்துறீங்க, நாங்க கண்கூடா பார்த்துருக்கோம்.
நிச்சயமா
அதுல என்னன்னா அதிகம் ஒரு போராட்டம், ஒரு இனிலண்ட ஒரு போராட்டத்துல அந்த அவ்வளவு டிஸ்ட்ரிக்டையும் வின் பண்ணி வரணும்.
நிச்சயமா நிச்சயமா
அப்ப என்னன்னு சொன்னா தேசிய சங்கத்துல நாங்க ஒரு பவரான நிலைக்கு வரணும்டா, தேசிய சங்கத்துல பதவி நிலை எடுக்கிறதுக்கு எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும். அந்த தேசிய சங்கத்துல எங்களுக்கு இலகு இலகுவில் எங்களோட தேசிய அணியில ஒரு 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 வீரரை போடணும் இல்லை.
பதவி பதவி கிடைக்காது,
அவர் திறமை இருந்தா அவர் தட்டுப்படக்கூடாது. அவர் திறமை இருக்கக்குள்ள எங் தேசிய சங்கத்துக்குள்ள எங்கட எங்கட வடகிழக்குல இருக்கிற ஒரு ஆள் பவர் நிலையில இருந்தா அவரை த இலகுல தட்ட தட்ட மாட்டாங்க.
தட்டப்பட முடியாது.
ஆனா வேற சங்கங்கள்ல அந்த பிரச்சனை ஒன்று இருக்கு. அதே மாதிரி இங்க இருந்து போகக்குள்ள ஒவ்வொரு சங்கத்துக்கும் இரண்டு இரண்டு வாக்கு இருக்கு. அது ஃபுட்பால் சங்கம் இருக்கலாம், கிரிக்கெட் சங்கமா இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம்.
கிரிக்கெட்டோ ஏதோ
அந்த ரெண்டு வாக்கையும் நாங்க எங்கட மாவட்டத்துக்காக வேண்டி டிமாண்ட் பண்ணணும். எங்கட மாவட்டத்துக்கு நீங்க சங்கம் அமைக்கிற நேரம் நீங்க என்ன என்ன எங்கட வீரர்களுக்கு என்ன உங்களால தர முடியும், பெற்றுத்தர முடியும் எங்கட மாவட்ட நன்மை கருதி தான் தேசிய சம் சங்கத்தை நாங்க அமைக்கணும்.
தர முடியும், பெற்று தர முடியும்,
அந்த தேசிய சங்கத்தை ஒழுங்கா அமைச்சோம்டா எங்கட வீரர்கள் நல்ல நிலைக்கு வருவாங்க.
நல்ல ஒரு நிலைக்கு வரும். நிச்சயமா இது மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பொதுவான ஒரு பிரச்சனை. எனவே மாவட்டத்துக்கு என்ன தேவை, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு என்ன தேவை, அதை மதன் சொன்னது போல அதை டிமாண்ட் பண்ணி அதை நாங்கள் அவர்களிடம் பேசி பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இந்த மாவட்டத்திலே வருமாக இருந்தால் கபடி மட்டுமல்ல, கிரிக்கெட், வாலிபால், ஃபுட்பால் அனைத்து துறைகள் சார்ந்தும் இந்த மாவட்டத்திலே நிறைய வீரர்கள் நல்ல ஒரு சாதனையை படைப்பதற்குரிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உருவாகும். அதேவேளை தனுஷன், குறிப்பாக ஒரு மகத்தான வெற்றி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வெற்றியை பொறுத்தவரையிலே குறிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேபாளத்திலே நடந்த இந்த போட்டியிலே ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறீர்கள். இந்த வெற்றியை பொறுத்தவரையிலே இந்த வெற்றியை யாருக்கு சமர்ப்பணம் செய்யணும் என்று அப்படி நினைக்கிறீங்க?
முதலாவது எனது தாய் தந்தையினருக்கு தான் இந்த வெற்றியை நான் அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் அவங்களோட ஆசீர்வாதமும் அவங்களோட சப்போர்ட்டிங்காலேயும் தான் நான் இன்று வரைக்கும் இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். அதுக்கடுத்தது இந்த மட்டக்களப்பு எனது மாவட்டம், என்னை அடையாளப்படுத்தியது முதல் முதல் இந்த மட்டக்களப்பு மாவட்டம். இன்று நான் தேசிய ரீதியில் விளையாடுவதற்கு காரணம் எனது மாவட்டம். அது மட்டுமின்றி எனதுக்கு எனக்கு மு முதலாக விளையாடிய எனது வீரர்கள், மூத்த வீரர்கள், எனது பயிற்சிப்பாளர்கள், இன்று வரை எனக்கு தோள் கொடுத்து கொண்டிருக்கும் எனது நண்பர்கள், இன்று இப்படி என பலரால் ஆசீர்வதிக்கப்பட்டதாலே இந்த வெற்றியை நான் பெற்றுக்கொண்டேன்.
நிச்சயமாக உண்மையிலே இந்த மாவட்டம் முதலில் பெருமை கொள்கின்றது. அதை தாண்டி உங்களுடைய தாய் தந்தையர் அவர்களுக்கு தான் முதல் பெருமை. ஏன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் நிகரற்ற மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். அதை தாண்டி இந்த மாவட்டம், அதை தாண்டி உங்களுடைய நண்பர்கள், இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த துறை சார்ந்து பயணிக்கக்கூடியவர்கள், கபடி என்கின்ற துறை சார்ந்து பயணிக்கக்கூடிய அனைவருமே இந்த மகிழ்ச்சியை, வெற்றியை கொண்டாடியிருப்பார்கள். அதை தாண்டி இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த மகிழ்ச்சியை கொண்டாடியிருப்பார்கள். இறுதியாக மதன் அவர்களிடம், குறிப்பாக இந்த துறையை எதிர்காலத்தில் வெற்றிகரமான ஒரு விடயமாக மாற்றி அமைப்பதாக இருந்தால் எப்படியான விடயங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நேர்த்தியாக மேற்கொள்ளப்பட வேண்டும்?
உண்மையில் மட்டக்களப்பு இந்த இறுதியாக கொடுப்பட்ட விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் பாடசாலை விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் நியமனத்தில் கூட கபடி விளையாடினாக்களுக்கு தான் கூட பேருக்கு நியமனம் கிடைச்சிருந்தது. அதுபோல் பிடி சேர்மார் இவர்கள் எல்லா இடங்களிலும் இந்த கபடியை பழக்கி வராங்க. இன்றைக்கு ஒரு ரெண்டு ஸ்கூல்ல இருந்த விளையாட்டு இன்றைக்கு பல பாடசாலையில் பழக்கப்பட்டிருக்கு. எங்கேயும் எங்கே பார்த்தாலும் இங்கேருந்து ஆனது பிரிவட்டு போயிருக்கு. நாங்கள் ஒரு ஆக்களை பழக்கி அந்த நல்ல நிலைமைக்கு எடுத்தா அவங்க இன்னும் ஒரு அஞ்சு பேரை பழக்கிற இதை நாங்கள் வரணும்.
தரத்துக்கு
அதை நாங்கள் சொல்லித்தான் பழக்கிறது. எங்களுக்கு ஆரம்ப காலத்தில் நாங்கள்லாம் காசு கொடுத்து பழகையும் இல்லை, நாங்களும் காசு வாங்கி பழக்கையும் இல்லை.
வாங்கி பழக்க
பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் நாங்கள் இந்த விளையாட்டை நாங்கள் பிரயோஜனமும் இல்லை. ஆரம்ப காலத்தில் உண்மையில் மூந்தண்ணன் இந்த கபடி விளையாட்டுத்துறைக்கு சரியாக கஷ்டப்படுது. அதே மாதிரி சென்ட் மைக்கேல்ஸில் முதலாவது கோச்சார் கிஷோர்குமார் என்று அகால மரணம் அடைந்தார் மரணமடைந்தார். அவரும் இந்த விளையாட்டுத்துறையை முன்னேற்றுறதுக்கு அவர் ஒரு பல்துறை ஆளுமையானால் அவர் இன்றைக்கு நாங்கள் அவரை எப்பயும் மெச் நட மெச் மெச் தொடங்குறதுக்கு முதல் அவருக்காக வேண்டி ரெண்டு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்தி நாங்கள் விளையாட தொடங்குவோம்.
நினைவு கூர்றது
எங்களோட வெற்றி காரணம் எங்களோட சீனியர் பிளேயர்ஸை நாங்கள் மதிக்கிறதால இந்த இன்றைக்கும் இப்போ எல்லா இடமும் எங்களோட பிளேயர்ஸ் போய் பழகி கொண்டாங்க. இப்போ கிரானை எடுத்துக்கொண்டாலும் சரி, கோரவள்ளி மொழி எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது குடியிருப்பு பிரச்சனை மயிலம்மாள் எடுத்து எங்கேருந்தும் இங்கேருந்து ஆரம்பத்தில் பழகினாக்கள் தான் போய் பழகி கொடுக்குறாங்க. அப்போ அதில் நாங்கள் நாங்கள் பழக்கக்குள்ள கூடி நீங்கள் இன்னும் உங்களால் முடியுமான ஒரு அஞ்சு பேருக்காக பழக்கணுமன்றதை சொல்லி தான் நான் பழகிக்கணும்.
பழக்கம்
அதில் எதிர்காலத்தில் நாங்கள் சில திட்டங்களை வச்சுருக்கோம். இங்கே இப்போ எல்லா இடம் நடக்கிற பிரீமியர் லீக்குகள் மாதிரி மட்டக்களப்புக்குள்ள ஒரு பிரீமியர் லீக்கை வச்சு அடையாளப்படுத்தி ஒரு டிஸ்ட்ரிக்ட் இப்போ ஏற்கனவே டிஸ்ட்ரிக்ட் டீம் இருக்கு, இருந்தாலும் இன்னும் இன்னும் வலு ஊட்டுறதுக்காக வேண்டி அதை நாங்கள் செய்யறது ஏற்பாடு பண்ணுறதுக்கு இருக்கோம்.
மட்டக்களப்பு நல்லது டீம் ஒன்று இருக்குது, வலுவூட்டுவது நிச்சயமாக உண்மையிலே நல்லதொரு முயற்சி. குறிப்பாக மாவட்டத்திலே ஒரு அணி இருக்கின்றது, அதனை மேலும் வலுவூட்டுவதாக இருந்தால் மதன் அவர்கள் சொன்னது போல இந்த துறை சார்ந்து பயணிக்கக்கூடியவர்கள், இந்த போட்டியிலே ஆர்வமுடையவர்கள், அவர்களை மாவட்டத்திலே வாகரை தொடக்கம் துறை நீலாவணை வரை பலர் விளையாட்டுத்துறை சார்ந்து, அதிலும் இப்போது இந்த கபடி எல்லோ எல்லாருடைய பாடசாலைகளிலும் பழக்கப்படுகின்றது. அதற்கு ஒரு பயிற்சிப்பாளர், பயிற்சியாளர், விளையாட்டு பயிற்சியாளர் பலர் இருக்கின்றார்கள். எனவே அந்த துறை சார்ந்து மா மாவட்டத்திலே ஒரு தரமான அணியை உருவாக்குவதற்கு நிச்சயமாக அவர்கள் இருவரும் துணை நிற்பார்கள் நான் நினைக்கிறேன். இரண்டு பேருமே மட்டக்களப்பு இந்து கல்லூரியினுடைய பழைய மாணவர்கள். அந்த வகையிலே அந்த பாடசாலையும் இதிலே உண்மையிலே பெருமை கொள்கின்றது என்று சொல்லி சொன்னால், தேசிய மட்டமல்ல சர்வதேச மட்டத்திலே இருக்கக்கூடிய இரண்டு வீரர்களை நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக தனுஷன் அவர்களும் இந்த முறை ஒரு ஏலத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டார். அப்படிதான் நிச்சயமா அப்படியான வீரர்களை இந்த மாவட்டம், இந்த இந்த பாடசாலை உண்மையிலே உருவாக்கி இருக்கின்றது என்ற என்று சொல்லி சொன்னால் அது இந்த மாவட்டத்துக்கும் இந்த மண்ணுக்கும் தான் பெருமை. எனவே அப்படியான இரண்டு பேரை இன்றைய தினம் எங்களுடைய Minnal டுவெண்ட்டி ஃபோரினுடைய இந்த சிறப்பான நேர்காணலுக்கு அழைத்து வந்து நாங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே உண்மையில் ஒரு மகத்தான நிகழ்ச்சியாக, சிறப்பான நிகழ்ச்சியாக இன்றைய நேர்காணல் அமைந்திருந்தது. அந்த வகையில் இன்றைய தினம் எங்களுடைய சிறப்பான நேர்காணலில் இணைந்து கொண்ட மதன் அவர்களுக்கும் தனுஷன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்திலே
அதே போல் இந்த விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்துவதற்கும் கௌரவிப்பதற்குமாக Minnal டுவெண்ட்டி ஃபோர் நிகழ்ச்சி சார்பாக நானும் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனவே இன்றைய தினம் எங்களுடைய சிறப்பான நேர்காணலில் இணைந்து கொண்டிருந்த தனுஷன் அவர்களுக்கும் மதன் அவர்களுக்கும் எங்களுடைய Minnal டுவெண்ட்டி ஃபோர் இணையதளம் சார்பாக எங்களுடைய உளப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மற்றொரு நேர்காணலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.